அப்போ அந்த முதலாளி அம்மா சொன்னாங்க, என்கிட்ட இருக்கிற காசில் உங்களுக்கு நான் செஞ்சிட்ருக்கேன், ஸ்பான்சர்ஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, எவ்வளோ நாளைக்கு ஓட்ட முடியுமோ ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ நான் நினச்சேன், சரி நம்ம சேர்த்து வச்சுருக்க காசெல்லாம் என்னத்துக்கு சொல்லு, போய் எதுக்கும் பார்ப்போமே தான் நான் அன்றைக்கி வீட்டுக்கு வந்தேன். எண்ணி பார்த்தா இருபத்தஞ்சி லட்சம் இருந்துச்சுடா. அப்போ சரின்னு எல்லாம் கொண்டு வந்து இந்த அம்மாட்ட கொடுத்தேன். அவங்க ஏன் இப்போ இந்த காசை நீங்களே வச்சுக்கோங்க, இந்த ஆசிரமத்தை நீங்களே நடத்துங்க அப்படின்ட்டாங்க. சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போது இந்த ஆசிரமத்தை நான் தாம்மா நடத்திட்டு இருக்கேன். ஆனால் நானே எதிர்பார்க்கலடா இவ்வளோ ரூபா இருக்கும் அப்படின்ட்டு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசுடா.
ஏன் இப்ப இருபத்தஞ்சு லட்சமா அந்த வீட்லயாமா? எங்கம்மா வச்சிருந்த?
ஆமாண்டா மகனே, அங்கே தான் நான் வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ ஐயாவோட சம்பளத்துலேருந்து எடுத்து எடுத்து வைப்பேன்.
ஓ சரிம்மா, இப்ப நீ முதலாளியா இருக்க, உனக்கு நிறைய வேலை இருக்கும், நீ பாத்துக்கோ. நான் இப்ப கிளம்புதேன், இன்னொரு நாள் வந்து உன்னை பாக்கம்மா.
சரிடா மகனே, போயிட்டு வா. அப்படியே உன் மாமனார் மாமியார் சேர்க்கணும்னு சொல்லு, ஃப்ரீ கோட்டாலே சேர்த்து கொடுத்தேன். ஆ போயிட்டு வா.
ஆ சரிம்மா, நான் வீட்டுல கேட்டுட்டு உனக்கு சொல்லுதம்மா. ஏய் விஜய், இங்க வா. உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொன்னேன், அந்த மாடியில இருக்க ரூமை சுத்தம் பண்ணு சுத்தம் பண்ணுன்ட்டு. ஏய் அம்மா ஜாமான் எல்லாம் கொண்டு போனோம்னு சுத்தம் பண்ண சொன்னான்ல.
ஆமா, அந்த ரூமை சுத்தம் பண்ணிட்டா மட்டும் விளங்கிடும்.
ஆமா விஜய், விளங்கிருச்சு. அதுல இருபத்தஞ்சு லட்சம் ரூபா அம்மா வச்சிருந்தாங்களாம்.
இருபத்தஞ்சு லட்சமா? ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க சொல்றீங்க? இருபத்தஞ்சு லட்சமா? நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்?
ஆமா, கதைய கேளு. நான் என் அம்மாவை போய் பார்க்க போனேன். அங்க போனா முதலாளி அம்மா அப்படின்னாங்க. என்னன்னு கதையை கேட்டா என் அம்மா சொல்றாங்க, உன் வீட்டுல நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சிருந்தேன், அதை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு என்ன முதலாளி ஆக்கிட்டு அந்த அம்மா போயிடுச்சு, இப்ப நான் தான் எங்க முதலாளின்னு சொல்லுதாங்க. நான் உனக்கு எத்தனை நாள் சொன்னேன் அந்த ரூமை சுத்தம் பண்ணு சுத்தம் பண்ணுன்ட்டு. இப்ப பாரு, நம்ம இப்படி உட்கார்ந்துருக்கோம், அம்மா பாரு ஜம்முன்னு முதலாளி ஆயிட்டாங்க.
ஐயோ, இவர் அப்போவே சொன்னாரே, அப்போவே சுத்தம் பண்ணாமல் போயிட்டேனே. என்னங்க நம்ம நிலைமை இப்படி ஆகிடுச்சு? உங்கள் அம்மா ஒரு ஓல்டேஜ் ஹோம்க்கே ஓனர் ஆகிடுச்சு. இப்போ என்னென்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாம் பண்ணுறாங்களாமா. ஆ சரி, டிவியாச்சும் பார்ப்போம் வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க, இங்கே வாங்க, இங்கே டிவியில் பாருங்க,
ஏண்டி கத்துற? இந்த வர்ற இரு.
இங்கே பாருங்க, உங்கள் அம்மா சீரியல் ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க.
என்னது சீரியல் ஆரம்பிச்சிருக்காங்களா? நல்லா பாருடி.
ஆமாங்க, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம் சீரியலா போட போறாங்களாம். ஏங்க, நம்ம வீட்டை விட்டு துரத்துனதையும் சீரியல்ல போட்டுருவாங்களோ?
ஆமா விஜி, என் அம்மா சொன்னான்னு சொல்லுவாங்க. சரி, நாளைக்கு வேணா நான் போய் என் அம்மா பார்த்து பேசிட்டு வாரேன். அவங்க என்ன முடிவுல இருக்காங்க அப்படின்னு நான் கேட்டுட்டு வந்து சொல்றேன்.
வா தம்பி. என்ன தம்பி, என்ன விஷயம் இப்போல்லாம் அடிக்கடி என்னை பார்க்க வந்துக்கிட்டு இருக்க? உட்காரு உட்காரு மானே, உட்காரு.
இல்லம்மா, நீ டிவியில சீரியல் ஆரம்பிக்கிறதா பார்த்தேன் அட்வர்டைஸ்மெண்ட். சரி, அது உண்மைதானா என்ன விஷயம்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தம்மா.
ஆமாம்ப்பா, நான் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் விமனாக இப்போ மாறிட்டேன். அதனால் ஒரு கம்பெனிக்காரங்க வந்தாங்க. மேடம் மேடம் உங்களோட வாழ்க்கை வரலாறை நாங்கள் சீரியலாக எடுக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கதையை கேட்டாங்களா, நானும் சொன்னேன். என்னோடய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சுப்பா மேடம், அவங்க கண்டிப்பாக சீரியல் எடுத்துருவோன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அந்த ஆடை தான் பார்த்துட்டு வந்து என்கிட்ட கேட்டுட்ருக்கேன்னு நினைக்கேன்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. ஏம்மா, நான் உன்னை வீட்டை விட்டு துரத்துனது, நீங்க ஆசிரமத்துலலாம் வந்து இருந்ததெல்லாம் சொல்லுவியாம்மா?
இல்லை மானே, இப்போ நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் டிஆர்பி ரேட் எதுவும் குறைஞ்சி போச்சுன்னா தேவைப்பட்டால் அதை நான் சொல்லுவேன். ஆனால் ஒன்றையும் சொல்ல மாட்டேன்டா, ஆனால் பொண்டாட்டி கண்டிப்பாக சொல்லுவேன்டா.
ஐயோ, என்னம்மா இப்படி சொல்லுத நீ? நீ கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுமா, நான் போயிட்டு வரேன்.
என்னங்க அவசர அவசரமா ஓடி வரீங்க? என்ன நடந்துச்சு? என்ன விஷயம்? உங்க அம்மாவை பார்த்தீங்களா? பேசுனீங்களா? என்னதான் அவங்க சொன்னாங்க?
ஆமா, நான் என் அம்மாவை போய் கேட்டேன். அவங்க என்னைய பத்தி சொல்ல மாட்டாங்களாம், ஆனா உன்னைய பத்தி கண்டிப்பா சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க விஜி.
ஐயோ ஐயோ ஐயோ, நாளைக்கே நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். இனிமேட்டுக்கு அவங்க அங்கே இருக்க வேணாம், நம்ம கூடயே இருக்கட்டும்.